ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 35 35, 35 ஸ்லோகः.
நீ நிஜமாவே ரொம்ப டச் பண்ணணும் உடச்சேன்னு எனக்கு இங்கேயும் அது மாதிரி தொடச்சு கொடுத்துட்டேன்னா போதும்.
சஞ்சய உவாச்ச ஏதச்ருத்வா வச்சனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர்வேபமான கிரீட்டீ நமஸ்கிருத்வா பூய ஏவாக கிருஷ்ணம் சகத்கதம் பீத பீத பிரணம்ய.
சரியா? இந்த இதுக்குன்னு ஒரு ஆள்
ஒரே ஒரு பதச்சேதம் எழுதிங்கோ. பூய ஏவாக, பூய ஏவ பிளஸ் ஆக சமேதம். கேசவஸ்ய கிருஷ்ணரின், ஏதத் இந்த, வச்சனம் வார்த்தைகளை, துவா கேட்டுவிட்டு, கிரீட்டி அர்ஜுனன், வேப்பமான நடுங்கியவனாய், கிருதாஞ்சலி கைகூப்பி, நமஸ்கிருத்வா நமஸ்கரித்து, பீத பீத பயத்துடன், பிரணம்ய வணங்கி, சகத கதம் சமேதம் சகத் கதம் வாய் குளற, கிருஷ்ணம் கிருஷ்ணரிடம், ஆக சொன்னான். கிருஷ்ணனின் இந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு நடுங்கியவனாய் அர்ஜுனன் கைகூப்பி நமஸ்கரித்து பயத்துடன் வணங்கி வாய் குளற மீண்டும் கிருஷ்ணரிடம் சொன்னான். ஏக நிமிஷம் ததாத்து சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.